வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் சுந்தரகுமார் கோவிந்தசாமி அவர்களின்அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. முக்கனியின் சுவையே, முழுமதியின் ஒளியே, அந்தியில் பூக்கும் மல்லியே, அஸ்ஸாம் தேயிலையின் நறுமணமே, கண் எதிரே தோன்றி கண நேரத்தில் மறைந்தாயே, கனவிலே கூட கனவிலேனும் என் அருகே இருந்திட என்ன தயக்கம்? கணினி மொழி கற்ற தேனே, காதல் மொழி கற்க மறுப்பதேனோ? உன் ஓரவிழி பார்வையிலே ஓராயிரம் அர்த்தங்கள். புரியாத புதிர்களா, விடுபடாத விடுகதைகளா? புரியவில்லை என் சிற்றறிவுக்கு. உடைந்த அப்பளமாய் உருக்குலைந்தது என் நெஞ்சம் உன்னை காணாத வேளையில். இனியும் பொறுத்திடேன் இறைவா, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தூரத்தில் பாடல் ஒலித்திட ஒலித்த திசை நோக்கி ஓடினேன், எதையும் தாங்கும் இதயம் வேண்டி.